ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் 22. அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமானப் பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினிவாய்ச் செய்த தாமரைப் பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தியன விழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேற்சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். முந்தைய பாசுரத்தில் பகைவரெல்லாம் தம் வலிவு இழந்து உன் அடி பணிவது போலே நாங்களும் போக்கிடம் வேறு இன்றி உன்னை பற்றி நின்றோம் என்று சொன்னார்கள் ஆய்ச்சியர்கள். இருப்பினும் இன்னும் இவர்களின் உள்மனத்தை அறிய ஆவல் கொண்டவனாய் கண்ணன் பேசாது கிடந்தான். அதனால் ஆய்ச்சியர், பெருமானே, இன்னும் உன் திருவுள்ளம் இறங்கவில்லையோ? புகழ் வேறு இன்றி உம் திருவடி பற்றி இருக்கும் எங்கள் மீது நீ உன் அருள் கடைக்கண் பார்வையை காட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள் இந்த பாசுரத்தில். அழகியதாயும் விசாலமானதாகவும் மிக பெரியதாகவும் உள்ளது இந்த பூமி. இதில் ஆட்சி செய்த அரசர்களெல்லாம் தங்களுடைய அகங்காரம் அடங்கப்பெற்று உன் சிம்மாசனத்தின் கீழே திரண்டு வந்து இருக்கின்றனர். அதுபோல் நாங்களும் உன் இருப்பிடத்தே புக விடைகொண்டு இங்கே நிற்கின்றோம். கிண்கிணி மணியின் வாயைப் போலே பாதி குவிந்து மலர்ந்த தாமரை பூவை போன்ற சிவந்த திருக்கண்கள் உன்னுடையது. அந்த கண்களால் சிறிது சிறிதாக மலர்ந்து திறந்து எங்கள் மேல் நீ விழிக்க மாட்டாயோ? சந்திரனும் சூரியனும் உதித்தது போலே அழகிய திருக்கண்கள் இரண்டினாலும் நீ எங்களை நோக்கி அருள் புரிந்தால் எங்கள் மீது உள்ள பாவங்கள் எல்லாம் நசித்துப் போகுமே என்று சொல்கின்றார்கள் ஆய்ச்சியர்கள்.
கிண்கிணி என்பது அரைச்சதங்கை, பாதி மூடியும் பாதி பாகம் திறந்ததுமாகவும் செய்யப்படும் ஓர் ஆபரணம். அதைப்போல் தாமரை மலர் பாதி குவிந்தும் பாதி திறந்ததுமாக இருந்ததாம். கண்ணனும் தாமரை மலர் போன்ற கண்களை உடையவன்தானே. அதுவும் ஒரே காலத்தில் ஞாயிறும் திங்களும் உதித்தால் தாமரையின் நிலை அதுதானாம். இந்த ஒப்புமையை கண்ணபிரானின் திருக்கண்களுக்கு காட்டுகிறார் ஆண்டாள் இந்த பாசுரத்தில்.